மக்களை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களோட சேர்ந்து மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். வேற லெவல் பாருங்கள், கேங் அட்டி தான். இந்த கேங் கூட தான் வந்திருக்கோம் மீன் பிடிக்க. கேங் பாருங்கள், இப்போ தான் வந்த ஒரு சின்ன மீன் ஒன்று பிடிச்சிருந்தாங்க காட்டினானுங்க பசங்க. வேற லெவல் ஃபுல் டே பயங்கரமாக இருக்கு. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். பாப்போம் என்னென்ன மீன் கிடைக்குது சொல்லிட்டு.
அது கரை மேல தான் உட்காந்து இழுத்து விடு.
Fishing rod இருக்குது நம்மக்கிட்ட, தூண்டில் இருக்குது. அங்கே ஒரு அங்கே ஒரு ப்ரோ பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தூண்டி யூஸ் பண்ணிருக்காரு.
அங்க பாருங்க.
ப்ரோ பிளேயரு என்ன மீன் பிடிப்பாருன்னு தெரியல. இன்னொருத்தனை காட்டுறான், அவன் அந்த அக்கறைக்கு போயிட்டுருக்கான். அவன் என்ன பிடிக்கிறான்னு பார்ப்போம். ஈடா ஈடான்றானுங்க, மீன் தான் வர மாட்டேங்குது.
இடத்த பிடிச்சி இட இட ஏய் கைட்டி விட்றா.
ஈடா ஈடான்னு தான் சொல்கிறீங்க, மீன் வர மாட்டேங்குதே.
என்ன ஷோ காட்டுனுக்குறா?
எல்லாம் லைக் பண்ணுங்க மக்களை.
உருப்படியா ஒரு மீன்
போயிடா.
மச்சான் போட்டான்டா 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 போட்டான்டா. ஒன்றுமே பண்ண முடியாத மக்களே, வேற லெவல் மக்களே. மக்களே இந்த சிறுவன் தான் மக்களை பிடிச்சிருக்கான். இவன் தான் மக்களை வந்திருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மீன் பிடிச்சிட்டான். மச்சானுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறங்க நம்ம மச்சானுக்காக மறக்காம.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வேற இந்த மாதிரி இம்மா எருமை மாடு மாரி இது ஒன்று கூட ஒரு மீனை பிடிக்க மாட்டேங்குது. இந்த பையன் பிடிக்கிறான். மடக்கு மடக்குன்னு ஒரு நாலு மடக்கு குடிங்கடா வந்த வாங்கி.
இட இட சேர்ந்து போறா, வந்து போயிட்டு போறா. நீல சட்டா போட்றா.
மக்கா மக்கா பின்னிடம் பொழுது ஆளை நம்மள சாவடிச்சிடணும் பொழுது.
டேய் இங்க இருக்கிறான் தூண்டி மயிராடா.
மாம்சா மாட்டி விடாத.
ம்
நான் இரா இரா தேரா தேரா.
என்கிட்ட இழுக்குது பாருங்கடா. என்னடா பண்ணுறீங்க பையா?
ஐ ஜிங்கடா இங்க கட்டுறா. நீல தூக்குடா.
போடா. ஏய் அரி வேஸ்டா. ஏய் தெண்டக்கருமா தான்டா அரி.
ஏய் இரா பயிரா.
அரி ஏய் ஈடா போட்டு ஈடா பேசிக்கோ
இங்க பாருதே அவரு மேல போட்டு இழுத்துரு.
ஆ ஒன்னு பாரு. நல்ல பிராண்ட் போ.
மச்சான். டேய் வீ சட்டை வந்து இப்போ களத்தில் இறங்கிட்டான், ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே பாரு இழுக்குது இழுக்குது இழுக்குது.
சரி நான் பிடிச்சங்கடா. ஏய் புழு எங்கடா?
நீல சட்டை போடுறா.
சின்னதா குடுறா, சின்னதா குடுறா. கட் பண்ணு, கட் பண்ணு.
அட்டங்கோமா இவன் இழுக்கிறத பார்த்தா நம்மளுக்கு பயமா இருக்கு. அப்போ
தந்துரே நவரு
ஏய் ஏய்
நீல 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 தக்க மறுபடியும் உள்ளார போகுது. மச்சான் பிடிச்சிருவான், நம்பிக்கை இருக்கு எனக்கு.
கலை போமா.
இரு மாம்சம் இரு மாம்சம்.
எங்கடா
யோ நீ பூரா பார்த்தா கூட அவன் எடுக்க மாட்டான்.
எங்கடா?
மீ இது கேம் விளாட போகிறாரா? அட்டி ஃப்ரீ ஃபயர் அட்டி மக்களே. ஃப்ரீ ஃபயர் யாராவது பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க.
எத்தனை வாட்டி தான் அடிக்கிறதுனே தெரியல.
ஃப்ரீ ஃபயர்னு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க, அப்படியே தெருக்கி விடுங்க ஃப்ரீ ஃபயர்னு பறக்க விட்டு.
பிரகாசனம் எத்தனை போதுப்பா. பங்கம்.
குடுக்குறா குடுக்குறா.
ஆதி ஆதி கெம்பரான்னு நினைக்கிறான்.
ஹரி நான் சேர்ந்து வரலாம்.
ஏய் நான் போலடா.
சூப்பர் ஆதி, அவ்வளோ தாண்டா ஒன்டாப்படா ஆதி, வேற லெவல்ரா. ஏய் ஆதி மச்சான் வேற லெவல் பண்ணிட்டான் மக்களே. மீனை கட்டுறான். ஏய் பெரிய மீன்ரா, மீனை கட்டுறான். வேற லெவல் மக்களே. எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சா பாருங்க ஆதி மச்சான். எல்லாம் மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. வேற லெவல் இன்னைக்கு.
ஆ பேட பேட எங்க வாங்க.
Super super. இல்லை எவ்வளோ மீன் மொத்தமாக பிடிச்சிருக்கீங்க அதை காட்டுங்க பார்க்கும்.
பதினஞ்சு கிலோ சொல்றான்.
ஐய் மக்கா மக்கா மக்களை இருபத்தஞ்சு கிலோ சிப்பம் மக்களே.
பதினஞ்சு கிலோ பதினஞ்சு சொல்றான்.
முக்கால் நம்பிடுது, ஒரு இருபது கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன் மீன். பாருங்கள், வீடியோ பிடிச்சா மறக்காம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
ஒரு மீனோட பிடிச்சல.
ஏய் ஒன்றரை கிலோ மீன் இது,
அந்த ஒரு ஒரு விரால் ஒண்ணு புடிச்சு
ஆமாம் எங்க போறது?
ஆ
முக்கால் கிலோ விரால் நம்பர் அதை போய்.
ஐய் ஒன்னு ஒரு கிலோ ஒரு கிலோ வரும் போல இது.
ஒரு கிலோ வரும் உங்களுக்கு. இது பே பேச்சு தான் மக்களே, பேச்சு தான் நம்மளுக்கு முக்கியமே.
ஏய் குண்டைங்களா இங்க எவன்டா இன்னும் தூண்டி முள்ள வச்சது? ஒத்த கால்ல குத்துறோம்.
ஏய்
ஐயடா அவன்.
ஹரி எப்படி சொல்றான்?
அரி வேற லெவல் அரி அரி பங்கம் பண்ணுற மக்களே. பசங்க வந்து பாஞ்சு பாஞ்சு பிடிக்கிறான்னு ஒன்றுமே பண்ண முடியாது மக்களே. வேற லெவல் மக்களே.
இடம் வேணும், அதுக்கு தானே போடு போடு.
அரி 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 பாட்டு பிடிச்சிருக்கான் மக்களே, வேற லெவல்.
இடம் வேணும் உனக்கு, அதுக்கு தானே போடு.
நீ பயங்கரம் பங்கம் பண்ணுறானுங்க பசங்க, எனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது பொழுது. ஏய் அவன் தூக்கிட்டான்டா ரெட் கலரா.
ஓய் கணேஷ் போட்டடா.
ஏய் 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 ரெட் கலரா. ஏய் இது என்னடா சரியான கலர் ஆகுது மக்களே. எங்க பாருங்க கலர், இது என்ன ஜிலேபின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட்ல போட்டு விடுங்க. அவ்வளோதான், வேற லெவல் மக்களை. சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
ஆதி கையை போட்டு ஏய் வந்து இழுக்குதுடா.
எத்து பாருங்க சார்.
வேற லெவல் மக்களே, எவ்வளோ பேர் மீன் பிடிச்சிட்டா பாருங்க. ஐய் வேற லெவல்ரா டேய். மங்கம் முள்ளு சின்ன முள்ளாகத்தால மீன் மாட்டுதுன்னு நினைக்கிறேன்ல.
ஆ மன வரைக்கும் மீனே மாட்டாதன்ட்டு தூக்கி போட்டானா அவன் அதை.
என்ன சொல்கிற இந்த தூண்டியா வேற லெவலு. எவ்வளோ பெருசு போகிறாங்க. ஐய் பொறுமை பொறுமை, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. எங்கேயும் மீன் எங்கேயும் போகாது, அப்படியே தான் இருக்கும்.
இது புழு புழு
புழு போடு, பையன் வருவான், மீனை வச்சுட்டு வருவான். இரு, எவ்வளோ பெருசு பார்த்தியா? பையன் பிடிச்சிட்டான் பங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணு மக்களை மறக்காம. ஒய் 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 துள்ளுதுடா
நீ எதாவது போடுற
போட்டுனா மேல நீட்டி தான் வருது.
நிமித்தி வைக்காதடா, முறுக்கி வைடா. அட்டை ஊறிட்டது.
மச்சான். நீல தக்கா பொழந்துடாத
ஆகாஷ் இதுல புழு போடு. ஐய் புழு புறாக்கி விட்டாரு.
மச்சான். என்ன கையில் கீச்சித்தா?
இடா இடா.
ஓய் அக்கா மக்கள் போடு. என்னடா கல கலராக அடிக்கிறாங்க பையா. பசங்க பங்கம் பண்ணுறானு மக்களே. வேற லெவல் பாருங்க, கல கலராக பிடிக்கிறாங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுறேங்க. பத்து வாட்டி கேட்டானுங்க, எப்பயாச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
ஏண்டா
அந்த பையன் இவன் கடை கலந்து போகிறான் பாருங்க. Fishing rod போயினே இருக்கிறாரு. மணி மணி இங்கே வாயா, நான் விரல் பிடிக்கலாம் வாயா. அவனை ஓய் மக்களே வேற லெவலு. எவ்வளோ பெரிய இது பாருங்க. ஓய் ஓய் அதான்டா அவன் இழுக்க மாட்டான்டா அவன்.
அது மேலே போயிட்டே இருக்குது.
ஓய் மக்களே வேற லெவலு. காட்டுறா காட்டுறா.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சா மச்சான், வேற லெவலு. இங்கே பாருங்க நல்லா ஆக்டிவாக இருக்குது மீன், திலேப்பியா மீன். மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறேங்க. அப்படியே சேனலை சர்ப்ரைஸ் பண்ணுறேங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
மறுபடியும் இழுக்குது. போடுறா போடுறா. ஏய் அரி வேஸ்டா.
போடுறப்பா போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு மாட்டிட்டு அப்புறம் இங்கே தான் படுத்துக்கணும்.
கழுத்துல மாட்டுறத இங்க இங்க எத்த மாட்டு.
நான் பாத்துக்கணும் அப்புறம்.
சங்கு சங்கு பாட்டு ஈத்துருங்கடா மக்களே. அடுத்த மீன் மக்களே, அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்துனே இது ஒன்றுமே பண்ண முடியாது.
வாங்க சார்.
இது மாதிரிலாம் நம்ம பசங்களாம் ஒன்றுமே பண்ண முடியாது பாருங்க.
சபா எங்கிறான்னு பார்க்கவா?
ஒன்றுமே பண்ண முடியாது.
என்ன சொல்றேன்னே புரியல.
எப்படியும் ஒரு மூணு கிலோ வரும் நினைக்கிறேன் அந்த ஜிலேபி.
வருவான் கூட்டம்.
வேற அவ்வளோ இருக்குது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆதி ஒரு வேற லெவலில் ஒரு மீன் பிடிச்சா. எடு எடு எடு, எப்படி எடுக்கிறதுங்க காட்டு. மீன் எப்படி எடுக்கிற?
லாய்க்கெல்லாம் தெரியாது. தலையா போயிட்டானா அவ்வளவுதான்.
பிரச்சனை இல்லையா அப்படின்னு பாக்குறியா? பிரச்சனை இல்லைன்னு பாக்குற.
ம் வேற லெவலு.
பக்கத்துல தான் அவனு ரெண்டு பேரும் அடிச்சோன. இப்ப என்ன சொல்ற?
அதே தான் நம்மளுக்கு பிரச்சனை இல்லையா, அதோட விட்டுரு. அவன் அண்ணன் அப்படி போட்டான், தம்பி இப்படி வரட்டும். இருடா எவ்வளோ மீன் இது காட்டு. வேற லெவல் அடி.
வரும்போது அவனை ஏன்டா கூப்பிடுறான் அவனை.
அவள் தான் பையன் நம்பி ஒன்றும் பண்ண முடியாது இதுக்கு மேலே நம்மள. மக்களே அவ்வளோதான் வந்து நம்ம ஒரு ரெண்டு கிலோ மீன் பிடிச்சிட்டோம். நம்மளுக்கு பிடிச்ச மீன் போதும், நம்ம எடுத்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். சரி போயிட்டான்டா பசங்களா, பாய். வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
எல்லாரும் பாய் சொல்லுடா.
ஏய் பாய்டா, பாய் பாய், thank you.
பாய்.
அவ்வளோதான் மீன் கிடச்சிது மக்களே. தேவையான அளவுக்கு நம்ம ரெண்டு கிலோ மீன் பிடிச்சாச்சு. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.